அனைவருக்கும் வணக்கம். நேற்று வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தினுடைய முன்னோட்டம் வெளிவந்தது. பொதுவாக வெற்றிமாறன் படம் அப்படின்னாலே கொஞ்சம் திராவிடர்கள் கதறுவாங்க, இல்லைன்னா இந்த இந்திய தேசியவாதிகள் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் கூட்டம் வெற்றிமாறனை பார்த்தா கதறும். ஆனால் நேற்று கதறிப்பது விஜயினுடைய தொண்டர்கள், தோழர்கள், தம்பிமார்கள். ஏன் வெற்றிமாறன் படத்துல விஜய்க்கு எதிரான காட்சிகளா, இல்ல விஜய்க்கு எதிராக வெற்றிமாறன் படம் எடுத்துட்டாரா, கட்சி ஆரம்பிச்சா ஒரு மாசம் தான் ஆகுது அப்படின்னு பார்த்தா இந்த விடுதலை இரண்டாம் பாகத்தினுடைய ஒரு வசனம் விஜய்க்காகவே எழுதப்பட்டதா அப்படிங்கிற சர்ச்சைகள் உருவாயிருக்கிறது. தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அதனால நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அது வழிவகுக்காது அப்படிங்கிற வசனத்தை தான் அந்த ட்ரெய்லர் வந்து முடியுது. இது விஜய்க்காகவே எழுதப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இப்போது பிறந்திருக்கிறது. அதே போல இந்த ட்ரெய்லர் தொடங்கும் போதே நிலம், மொழி, இனம்னு சொல்லி மக்களை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம், நீங்க சாதி மதம் பிரிவினைவாதம் மக்களை ஒருங்கிணைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு வசனம் வருது. அந்த வசனமும் சாதி, மதம், மொழி, இனம், பாலினம் இதெல்லாம் வந்து பிரிவினைவாதம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருந்தாரு. அப்போ சாதி மதம் தான் பிரிவினைவாதம், நிலமும் மொழியும் இனமும் பிரிவினைவாதம் இல்லை, அது மக்களை ஒருங்கிணைக்கிற பயன்படுத்தக்கூடிய தத்துவம் என்பதை வெற்றிமாறனுடைய விடுதலை இரண்டாம் பாகம் சொல்ல வருகிறது. அதனால இந்த வசனமும் விஜய்க்கு எதிராக சொல்லப்பட்ட வசனம் தான் அப்படிங்கிறத பல பேர் வந்து டீ கோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வெற்றிமாறன் இந்த படத்தின் மூலமாக சொல்ல வருகிற கருத்து என்ன? இது விஜய்க்கு எதிரான படமா, இல்லை இந்த தத்துவம் எதை சொல்ல வருகிறது, இந்த படம் என்ன சொல்ல வருகிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வெற்றிமாறனுடைய படங்கள் எப்போதுமே சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை, அநீதிகளை, அடக்குமுறைகளை கொஞ்சம் ரத்தமும் சதையுமாக ஆனா மக்களுக்கு புரியும்படி ரொம்ப எளிமையா சொல்லும். வெற்றிமாறனுடைய படம் வந்து எவ்வளவு எளிமை அப்படின்னா, காலங்காலமாக பேசப்பட்டிருக்கிற இன அரசியல், தேசிய அரசியல், மொழி அரசியல், பண்பாட்டு அரசியல், இந்த நிலத்துக்கான அரசியல், இதை ஒரே ஒரு வசனத்துல வெற்றிமாறன் சொல்லியிருப்பாரு. நூறாண்டு காலமாக பேசப்படுகிற தமிழ் தேசிய அரசியலை அசுரன் படத்துல ஒரே ஒரு வார்த்தை, நம்மகிட்ட காடு இருந்தா எடுத்துக்குவானுங்க, நம்மகிட்ட காசு இருந்தா பறிச்சுக்குவானுங்க, ஆனா நம்மகிட்ட இருந்து படிப்பை மட்டும் எடுத்துக்கவே முடியாது. நீ படி சிதம்பரம், நீ படிச்சு நாளைக்கு அதிகாரியா மாறு, அதிகார வர்க்கத்துக்கு வா, ஆனா உனக்கு மற்றவங்க செஞ்சதை நீ செய்யாத. இந்த நிலத்துல தான் வாழ்றோம், இந்த மொழியத்தான் பேசுறோம், இது ஒண்ணு போதாதா நம்மளை இணைக்க? அந்த காடு தான் இருந்தா எடுத்துக்குவானுங்க, ரூபா இருந்தா பிடிங்குவாங்கன்னு கூட ஒரு அது வந்து ஒரு பட் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமுக்கான அரசியலாக இருந்தாலும் கூட, இந்த நிலத்துல தான் வாழ்றோம், இந்த மொழியத்தான் பேசுறோம், இது ஒண்ணு போதாதா நாம் எல்லோரும் இணைவதற்கு என்பதுதான் தேசிய இனத்திற்கான அரசியல். இப்ப தமிழ் நிலத்துல வாழ்றதுனால அது தமிழ் தேசிய அரசியல்.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
வெற்றிமாறன் வந்து குறிப்பா ஒரு ஒரு சமூகத்திற்கான, ஒரு மொழிக்கான, ஒரு இனத்துக்கான அரசியலை பேசல.
அவர் இந்த நிலத்துல இந்த படைப்பை எடுப்பதனால அது தமிழ் தேசிய அரசியல்னு சொல்லலாம். இதே அந்த படைப்பு கேரளாவுக்கும் பொருந்தும், ஆந்திராவுக்கும் பொருந்தும், மணிப்பூருக்கும் பொருந்தும், நாகாலாந்துக்கும் பொருந்தும், உலகம் முழுமைக்குமான தேசிய இன விடுதலைக்காக போராடக்கூடிய எல்லா மக்களுக்கும் வெற்றிமாறனுடைய படைப்பும் அந்த தத்துவம் பொருந்தும். ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் என்பதே உலக தத்துவம் தான். தமிழ் நிலத்துல பேசப்படுவதனால தமிழ் தேசிய அரசியல். இது உல ஒவ்வொரு மொழிகளுக்குமாக அது ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு நிலத்துக்கும் எல்லாத்துக்கும் பொருந்தும். அப்படி அசுரன் படத்துல ஒரு வசனத்தின் மூலமாக ஒரு தேசிய இனத்துக்கான அரசியலை ரொம்ப எளிமையாக புரிய வைத்த புரிய வைக்க முயற்சி செய்த வெற்றிமாறன் அவர்கள் இந்த படத்துல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு. வெற்றி விடுதலை படத்தினுடைய கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் ஒரு அதிகார வர்க்கத்திற்கு எதிராக போராடக்கூடிய ஒரு போராட்ட குழு, அந்த போராட்ட குழுவை எதிர்க்கிற கா ஒரு ஒரு காவல்துறை அமைப்பு, அந்த ரெண்டு பேருக்குமான சண்டை, அதுல இவங்க எப்படி இந்த போராட துவங்குனாங்க அப்படிங்கிறது பெரிதாக சொல்லப்பட்டிருக்காது. அங்கே காடு இருக்கும், அந்த காட்டையிலுள்ள இயற்கை வளத்தை அழிப்பதற்காக அதிகார வர்க்கம் நிற்குது. அந்த காட்டை காப்பாற்றி அங்க இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்ட குழு, தமிழர் படை என்கிற ஒரு போராட்ட குழு. அதுல பெருமாள் வாத்தியார் எப்படி அதை முன்னெடுக்கிறாரு, யார் இந்த பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அப்ப அந்த படத்தினுடைய இறுதி காட்சியில வாத்தியார் கைது செய்யப்படுவாரு. கைது செஞ்சு வாத்தியார்ட்ட காவல்துறை அதிகாரி உட்கார்ந்து பேசும்போது, இதுவே பத்து வருஷம் முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா உன் தலையை வெட்டி தனியா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி வார்த்தை வரும். அப்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெருமாள் வாத்தியார் யாரா இருந்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த விடுதலை படம் அந்த பெருமாள் வாத்தியார் பத்து வருஷம் முன்னாடி என்னவா இருந்தாரு, காவல்துறை அவரை ஏன் தேடுது, அவர் ஏன் மூர்க்கமா போராடுறாரு அப்படிங்கிற ஒரு பின்னணியை விளக்கக்கூடிய படமாகத்தான் விடுதலை பாகம் இரண்டு வர இருக்குது அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய முன்னோட்டத்தை பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது. இளம் வயது பெருமாள் வாத்தியாராக விஜய் சேதுபதி நடிச்சிருக்காரு. அதே போல திருப்பி சூரியன் கதாபாத்திரம் வருது. நிறைய கதாபாத்திரங்கள், புதிய புதிய கதாபாத்திரங்கள் இந்த படத்துல அறிமுகம் செய்யப்படுது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக ஆதரவாக போராடக்கூடிய எல்லாருமே நம்முடைய தோழர்கள் தான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக போராடி எல்லோருமே நம்முடைய முன்னத்தி ஏர்கள் தான் அப்படிங்கிற வசனம் இந்த நிலத்துல அதிகார வர்க்கத்தால் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிற எல்லோரையும் இணைத்து போராடிய பெருமாள் வாத்தியார்னா புலவர் கலிய பெருமாள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல தோழர் தமிழரசன் எப்படி உருவானாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த விடுதலை பாகம் வந்து இரண்டாம் பாகம் வந்து பேசுது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. இது படத்தினுடைய கதையாக இருக்கலாம். நம்மளுடைய அசம்சன், ஏன்னா முன்னோட்டத்தை பார்க்கும்போது அந்த விடுதலை படத்தினுடைய பின்னணி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. இந்த படத்தினுடைய வசனம் நிலம், மொழி, இனம் அப்படின்னு நாம மக்களை ஒருங்கிணைக்கும் போது சாதி, மதம், பிரிவினைவாதம்னு கட்டமைச்சு வச்சிருந்தவங்கள அரசியல் செய்ய முடியல, அப்ப ஆரம்பிச்சது இந்த பயம் அப்படின்னு சொல்லி பெருமாள் வாத்தியாராக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி பேசுள்ள வசனம்.
நிலம், இனம், மொழின்னு மக்களை ஒன்று சேர்க்குற வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பித்தப்போ.
இப்போ இது விஜய்க்கு எதிரான வசனம் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசியிருந்தாங்க. இது விஜய்க்கு எதிரான வசனமானா நிச்சயமா இல்லை.
விஜய் போல தத்துவம் இல்லாம ரசிகர்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இது பொருந்தும். இது உதயநிதி ஸ்டாலினுக்கு பொருந்துமா? பொருந்தும். இது ஸ்டாலினுக்கு பொருந்துமா? பொருந்தும். இது கலைஞர் கருணாநிதிக்கு பொருந்துமா? பொருந்தும். நீங்க முரட்டுத்தனமா குருட்டுத்தனமா இங்க கரைஞர் கலைஞர் கருணாநிதியை நம்பக்கூடியவங்க இருக்கான். கலைஞர் கருணாநிதி வந்து இந்த இனத்தின் விடியலுக்காகவோ மொழிக்காகவோ பண்பாட்டுக்காகவோ போராடி அந்த இன இனத்தையும் மொழியும் பண்பாட்டையும் காத்த தலைவர் அப்படின்னு ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு இருக்கு. அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் சமூக நீதி காவலர், சிறுபான்மையினரின் காவலர். இங்க இருக்கக்கூடிய பத்து ஆண்டுகள் சிறையிலே வாழக்கூடிய சிறைவாசிகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்று உச்சநீதிமன்றத்தில் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு எதிராக மனு போட்ட திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா போராடுதுன்னு நம்புறான்ல. இதுதான் ரசிக மனப்பான்மை. எது செஞ்சாலும் முட்டு கொடுப்பது. கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி என்று முட்டு கொடுக்கிற அரசியல் ஒரு தத்துவமற்ற அரசியல். திராவிடம்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த திராவிடம்னா என்னன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒரு கொள்கையற்ற தலைவர்களை முன்னிறுத்தக்கூடிய கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி அப்படின்னு தலைவர்களை மட்டுமே முன்னிறுத்தக்கூடிய ஒரு அரசியலை செய்யக்கூடியவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குறாங்க. அந்த ரசிக மனப்பான்மை கொண்டவர்கள் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளுக்கு சுவரொட்டி ஒட்டி வாழும் வரலாறே, எங்களுடைய மூன்றாவது கருணாநிதியே, ரெண்டாவது பெரியாரே, ஒன்னாவது ஸ்டாலினே, எங்கள் உதயநிதியே, எங்கள் வந்து பகுத்தறிவே, எங்கள் சுயமரியாதையே, எங்கள் தன்மானமே, எங்களின் இதயமே, எங்களின் நுரையீரலே, எங்கள் கிட்னியே, எங்களுடைய லெக் பீஸே அப்படின்னு சுவரொட்டி ஒட்டக்கூடியவர்கள் ரசிகர்கள் தானே. நவம்பர் இருபத்தி ஏழு தியா இந்த இனத்தின் விடியலுக்காக ஐம்பதாயிரம் மாவீரர்கள் மரணித்த நாள், ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தியாகம் செய்த நாளை கொண்டாட வேண்டிய, போற்ற வேண்டிய நாள் மாவீரர் நாள். இந்த மாவீரர் நாளுக்கு ஒரு சின்ன விளக்கு, ஒரு சின்ன பூ, ஒரு சின்ன மரியாதை கூட செலுத்த முடியாதவர்கள் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளுக்கு தமிழ்நாடு முழுக்க சுவரொட்டி பதாகை வைத்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி அதுக்கு கபடி போட்டி, அதுக்கு மாட்டு வண்டி போட்டி, அதுக்கு ரேக்லா ரேஸ் போட்டி கொண்டாடுறவன் ரசிகனாக தானே இருக்க முடியும்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
அந்த ரசிகனுக்கு தான் இந்த வசனம் பொருந்தும். தத்துவமற்ற தலைமைகள் ரசிகர்களை மட்டுமே உருவாக்கல். திமுக இன்னைக்கு ரசிகர்கள் மட்டும் தான் உருவாயிருக்காங்க. அப்படித்தான் ஜெயலலிதா தத்துவமற்ற ஒரு தலைமை, ரசிகர்களை மட்டும் தான் உருவாக்குனாங்க. எடப்பாடி பழனிசாமி தத்துவமற்ற தலைமை தான், அவருக்கு ரசிகர்கள் இல்லை. அவருக்கு ஒரு என்ன சொல்றது, அவர் அவர்கிட்ட இருக்கிற பணத்துக்காக ஒரு கூட்டம் இருக்கு. அந்த பணம் அவர்கிட்ட காலியாகும் போது அந்த கூட்டம் காலியாயிரும். எடப்பாடி பழனிசாமி செலவும் செய்ய மாட்டாரு, ஆனா என்னைக்காவது செய்வாருங்கிற நம்பிட்டு ஒருத்தர் கூட்டம் காத்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி போலவே சம்பாதித்தவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அமைச்சர் முதலமைச்சராக்கி அவரை வச்சு இன்னும் சம்பாதிப்பிற்காக காத்திருக்காங்க. அவருக்கு கொள்கையோ கோட்பாடோ தத்துவமோ லட்சியமோ இலக்கோ நோக்கமோ எதுவும் கிடையாது. அதே போலதான் விஜய் அவர்கள், அவருக்கு எந்த கொள்கை கொள்கையே இல்லைன்றாரு. அவருடைய கொள்கை வந்து திமுக இருந்து கொஞ்சம், நாம் தமிழ்ல இருந்து கொஞ்சம், தமிழ் தேசியம் கொஞ்சம், திராவிடம் கொஞ்சம், கம்யூனிசம் கொஞ்சம், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம். அவர் குரானு, பகவத்கீதை, இந்த பக்கம் வந்து பைபிளு, எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துக்கிட்டு அவர் ஒரு புதுசாக ஒன்று ஃபார்மேட் பண்ணுறாரு. அப்போ அது கொள்கை கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த விடுதலை படத்தை பற்றி பேசினா கூட என்ன விஜய் சேதுக்கு ஆதரிச்சு பேசுறியாமா? அவனை பொறுத்தவரைக்கும் எல்லாத்தையும் ரசிக மனப்பான்மையிலே பார்ப்பான். நீங்க நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுனா சீமானை பற்றி பேசுறியா அப்படிமா. அதாவது ஒரு தத்துவம் தெரியாது அவனுக்கு. அவனுக்கு வந்து தனி மனிதன் மட்டும் தான் தெரிவான். நாளைக்கு விஜய் அறுபத்தொம்போது அப்படிங்கிற படம் வந்து ஒரு நல்லா இல்லை அப்படின்னா அவன் விஜயவே விமர்சனம் பண்ணுவான், நல்லா இருந்தால் கொண்டாடுவான். ஒரு ரசிக மனப்பான்மை மட்டும்தான். அப்புறம் தத்துவமற்ற தலைமைகள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க அப்படிங்கிறது அது விஜய் அவர்களுக்கும் பொருந்தும், உதயநிதி ஸ்டாலினுக்கும் பொருந்தும், ஸ்டாலினுக்கும் பொருந்தும், இங்க இருக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தில் இருந்த எல்லாருக்குமே பொருந்தும். தத்துவத்தை உருவாக்கக்கூடிய தலைவர்கள், தத்துவத்தின் வழி நிற்கக்கூடிய தலைவர்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த தத்துவம் நிலைத்து நிற்கும். அந்த தலைமை அதுக்கப்புறம் கொண்டாடப்படும். மார்க்ஸ் ஒரு தத்துவத்தை உருவாக்குறாரு, ஒரு கொள்கையை உருவாக்குறாரு. அவர் இறந்துட்டாரு, ஆனா அந்த கொள்கை இன்றைக்கும் இருக்கிறது. அந்த கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் முரண்பாடு இருக்கலாம், அவங்க அரசியல் ரீதியா பின்னணி செஞ்சிருக்கலாம். ஆனா வந்து அந்த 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 கொள்கை நிலையான கொள்கை. அந்த கொள்கை ஒருபோது மாறாது. அந்த கொள்கையை பேசும்போதெல்லாம் அந்த தலைவருடைய முகம் ஞாபகத்துக்கு வரும். அப்படி எத்தனையோ தலைவர்கள் சொல்லலாம். அப்படிதான் தலைவர், ஈழத் தலைவராக இருந்த தேசிய தலைவர் வந்து ஒரு கொள்கையை உருவாக்குனார். அந்த கொள்கையின் வழி நின்றார். அதன் வழி ஒரு இயக்கத்தை கட்டமைச்சாரு, ஒரு இராணுவத்தை கட்டமைச்சாரு, அதன் படியே வாழ்ந்தார். அதனால அவர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை பின்பற்றக்கூடிய கூட்டம் இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் நிலைத்திருக்கிறது. இப்போ திராவிட கட்சிகள் இருக்கு அப்படின்னா அந்த திராவிட கட்சியினுடைய தலைமை பணம் கீழே போகணும்னா வட்டச்செயலாளர் வேலை பார்க்க மாட்டார். கீழே பணம் போனா மட்டும்தான் அவர் பூத் ஏஜெண்டா வேலை செய்வார். கீழே பணம் போனா மட்டும்தான் அவர் தேர்தல் பணி செய்வார். தலைமையிலிருந்து பணம் வரலன்னா அந்த தத்துவத்திற்காக நிற்க மாட்டான். தத்துவத்திற்காக யார் நிற்பான்னா தலைமை வேலை செஞ்சாலும் வேலை செய்யாவிட்டாலும், தலைமையிலிருந்து பணம் போனாலும் போகாவிட்டாலும், தலைமை நாளை மாறுகிற போது கூட அந்த தத்துவத்தை பின்பற்றி ஒரு கூட்டம் நிற்கும். அப்படிப்பட்ட கூட்டத்தை உருவாக்கணும், அதுதான் நிலைத்து நிற்கும் என்று இந்த விடுதலை படம் வந்து சொல்ல வருகிற கருத்தாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இது விஜய்க்கு எதிராக எழுதப்பட்ட வசனம் இல்லை விஜய்க்கு எதிராக சொல்லப்படுற விஜய்க்காக மட்டுமல்ல, யாரெல்லாம் நிலம் மொழி இனம் இணைக்கும், சாதியும் மதமும் பிரிக்கும், அதுதான் அந்த படம் சொல்ல வர கருத்து. ஆனா விஜய் தன்னுடைய கொள்கையாக சொல்லும் பொழுது சாதி மதம் மொழி இனம் பாலினம் இந்த ரைமிங்கே சொல்லிட்டு போயிட்டாரு. ரைமிங்காக வர்றதுக்காக வந்து சொல்லுவாங்க இல்லையா, அடி அதாவது மூஞ்சி அம்மி மாதிரி இருக்குன்னு பாருங்க, மூஞ்சி டம்மியாக இருக்கும் பாருங்க, அடி ஒன்று அம்மி மாதிரி இருக்குண்டா அப்படின்னு ரைமிங்காக பேசுறது. அது மாதிரி சி சிவா வந்து சித்து தன்னா காட்பாடி, சிவாஜி அடிச்சா டெட் பாடி அப்படின்னு பஞ்ச் லாக் பேசுவாங்க. அந்த பஞ்சு மாதிரி போட்டாப்புல சாதி மதம் மொழி இனம் ரைமிங்காக டைமிங்காக போட்டது. ஆனால் சாதியும் மதமும் பிரிக்கும், மொழியும் இனமும் இணைக்கும்.
உலகம் முழுமைக்குமான அரசியலே மொழியையும் இனத்தையும் நிலத்தையும் முன்வைக்கிற அரசியல் தான் அப்படிங்கிறதா விடுதலை இரண்டாம் பாகம் சொல்ல வந்திருக்கிற செய்தி. அது விஜய்க்கு இந்த படத்தின் மூலமாக ஒரு எடுக்கப்பட்ட பாடமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். வெற்றிமாறனுடைய சமீபத்திய படைப்புகள் வந்து ஒரு பெரிய தாக்கங்களை தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்துது. நிச்சயமாக இந்த விடுதலை இரண்டாம் பாகம் தேசிய இன விடுதலை குறித்த ஒரு பெரிய புரிதலை ஒரு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே பொருட்செலவில் ஒரு சூரி, விஜய் சேதுபதி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளத்தை வச்சிருக்காரு. இளையராஜாவுடைய இசையில பெரிய பெரிய அளவில் மார்க்கெட் பண்ணி ஒரு தேசிய இன அரசியலை பேசுவது என்பது உண்மையிலே வந்து அது வரவேற்கத்தக்கது, கொண்டாட வேண்டியது, மகிழ வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு இனம் மொழி அப்படின்னு பேசினாலே அது வந்து ஒரு கிரிஞ்ச் கூட்டமாக பார்க்கப்படுகிறது, அது வந்து ஒரு ஒரு பிரிவினைவாத கூட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இல்லை, நிலமும் மொழியும் இனமும் பேசுவது பிரிவினைவாதம் இல்லை, சாதி மதம் பேசுவதுதான் பிரிவினைவாதம் என்று ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களின் மூலமாக, காட்சி அமைப்புகளின் மூலமாக பல பேருக்கு, விஜய் மட்டும் இல்லை பல பேருக்கான புரிதலை ஏற்படுத்த போறாரு. இது வந்து ஒரு கிரிட்டிசிசம் பண்ற படம், இது வந்து ஒருத்தங்களை வந்து விமர்சிக்கிற படம், காயப்படுத்துகிற படம் அப்படின்னு பார்க்கல. தமிழ் தேசியம் என்பது எவ்வளவு முக்கியமானது, தேசிய இன விடுதலை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத இந்த படம் பல மடங்கு ஆணித்தரமா பேசும். இதுவரைக்கும் பேசப்பட்ட பல்வேறு மேடைகளை பேசுறத ஒரு சுருக்கி ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் கொடுக்கும்போது அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். விடுதலை பாகம் ஒன்றை ஏற்படுத்திய தாக்கத்தை விட நிச்சயமாக பத்து மடங்கு தாக்கத்தை viduthalai two ஏற்படுத்தும். வெற்றிமாறன் அவர்களை பொறுத்தவரை தெளிவான சிந்தனை கொண்டவர். அவர் சொல்லியிருந்தார், நடிகர்களை தலைவர்னு அழைக்கிறதை நான் விரும்ப மாட்டேன். நடிகர்கள்னா அவங்க வந்து ஒரு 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 சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், ஒரு ஸ்டார், அவங்க ஒரு நட்சத்திரம்னு சொல்லுங்க. ஆனா தலைவர் அப்படின்னு தலைவர்னா அப்படி கிடையாது. தலைவர்னா மக்களுக்காக போராடக்கூடியவங்க தான் தலைவர்கள், மக்களுக்காக நிற்கக்கூடியவங்க தான் தலைவர்கள், மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் தான் தலைவர்கள். தலைவருங்கிறது வேற, தலைவர்னா வழி நடத்துறவன். ஆனா வந்து நடிகர்களை தலைவர்களாக நான் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, தலைவர் என்ற வார்த்தையை சொல்றதும் இல்லை. தமிழ் சரி, சமீபத்தில் தமிழ் சினிமாவில் நிறைய பேரை தலைவர்னு சொல்றாங்க, அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி வெளிப்படையாக இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர், இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு இயக்குனர், உலகம் முழுமைக்கும் பல்வேறு திரையிடல்களில் போய் நின்ற வென்ற ஒரு இயக்குனர் வந்து வெற்றிமாறன் அவர்கள். அவர் வந்து வெளிப்படையா இதை சொல்வதனால தலைவர்னு அழைக்கப்படுகிற நடிகர்கள் வந்து கோச்சுக்குவாங்க அப்படின்னு அவர் பார்க்கல. அவர்களும் இதை ஏற்றுக்கொள்வாங்க, அவர்களுக்கும் அந்த புரிதல் வேணும். அவரை பின்பற்றக்கூடிய ரசிக மனப்பான்மை கொண்டவர்களுக்கும் நம்ம நம் இது நடிகர் தான், அவர் ஒரு சூப்பர் பவர் கிடையாது, நம்மளை போல ரத்தமும் சதையும் கொண்ட ஒரு நடிகர், அவ்வளவுதான். அவங்க மக்களுக்காக நிற்கிறாங்களா, மக்கள் போராட்ட களத்தில் நின்றுருக்காங்களா, அந்த போராட்ட களத்திலிருந்து அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருந்திருக்கிறது, இந்த நிலம் இனம் மொழி அரசியல்ல அவங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது, உலக அரசியல் குறித்து அவங்களுடைய பார்வை என்னவா இருக்கிறது, தமிழ் சமூகம் குறித்து அவங்களுடைய பார்வை என்னவா இருக்கிறது பொறுத்து தான் ஒரு நடிகரை தலைவராக கொண்டாடுவதும் அவரை நடிகராக வைத்திருப்பதும் இருக்கிறது அப்படிங்கிறது வெற்றிமாறனுடைய புரிதல். அந்த புரிதல் இன்னைக்கு நடிகர்களை தலைவராக கொண்டாடக்கூடிய ரசிகர்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறதாக நான் பார்க்குறேன். இந்த படம் அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து காதல் கொஞ்சம் வறட்சி ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த கஞ்சா, அபினு, ஹெராயினு, போதைப் பொருள், அதை கடத்துகிற டீமு, அதில் அதில் உள்ள கேங்ஸ்டர்ஸு, அப்புறம் அவங்க மோதிக்கிறது, இதுதான் பட இன்னைக்கு பேசுபடு பொருளாக மாறி இருக்கு. இல்லாத ஒன்றை, இல்லை நமக்கு தெரியாத ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டை கண்ணுக்கு முன்னாடி நிறுத்துறது, அதுதான் பேசுபடு பொருளாக மாறி இருக்குது. ஆனால் வெற்றிமாறன் அவர்கள் எடுக்கிற எல்லா படமே சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை. அது அவருடைய வடசென்னை படமாக இருக்கலாம், அவருடைய அசுரனாக இருக்கலாம், அவர் எடுத்த விசாரணையாக இருக்கலாம், சமீபத்தில் வந்த விடுதலையாக இருக்கலாம், இப்போ விடுதலை பாகம் டூவாக இருக்கலாம். இது எல்லாமே தமிழ் சமூகத்துக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்தமான இந்திய சமூகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை, நடந்த பிரச்சனை, நடக்க போகிற பிரச்சனை, இதை எல்லாவற்றையும் அவருடைய திரைமொழியில, மக்கள் மொழியில எளிமைப்படுத்தி கொடுப்பதான் வெற்றிமாறனுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். அந்த வகையில விடுதலை இரண்டாம் பாகம் ஒவ்வொருத்தருக்கும் நெருக்கமான படமா இருக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.